அனைவருக்கும் வணக்கம். வெங்காயம் வடகம் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு நான் வெங்காயம் 2 கிலோ எடுத்துருக்கிறேன். பூண்டு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். 200 கிராம் பூண்டு. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தை நல்லா நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணலைன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு நம்ம லைட்டாக ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. வெங்காயம் உடையிற மாதிரி ஒவ்வொரு ஓட்டு ஓட்டி இப்படி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதில் மஞ்சத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூனுங்கிறனால நான் 4 ஸ்பூன் போடுறேன். உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் 2 கிலோ வெங்காயம் அப்படிங்கிறனால நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். இது இல்லாட்டி நீங்கள் வேணால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இப்படி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிக்கணும். எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த வடகம் வந்து நாம் எல்லா குழம்புகளுக்குமே குழம்பு வச்சு முடித்தோம். கடைசியில் எண்ணெயை ஊற்றி இந்த வடகத்தை கொஞ்சம் பிச்சு போட்டு தாளித்து எடுத்து ஊற்றினோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. இப்போ நாம் இதெல்லாம் பண்ணையில் கை நம்மளுக்கு ஈரமாக இருக்கக்கூடாது. கை காஞ்சு, ஏன்னா நல்லா ஈரத்தன்மையை சுத்தமாக போகிற அளவுக்கு தான் வெங்காயத்தை காய வைக்கிறப்ப பாருங்கள், உப்பு மஞ்சள் போட்டு நல்லா காய வச்சு தான் மறுபடியும் நம்ம தாளிக்கிற பொருளெல்லாம் எடுத்து போட்டு கலக்கணும். ஈரம் துளி கூட இருக்கக்கூடாது. இப்போ நான் மிக்சியிலேயே போட்டு ஓட்டினாலுமே நல்லா ஈரப்பதமாக தான் வரும். அதையும் நல்லா காய வச்சு தான் நாம் தாளிக்கிற பொருளெல்லாம் எடுத்து போட்டு கலக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நாம் வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். இப்போ நான் 10 மணிக்காட்டு இதை கலக்கிட்டுருக்குறேங்க. சாயந்தரம் ஒரு 4-5 மணி வரைக்கும் நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் நம்ம கலக்கலாம் பொருள்களெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா சாயந்தரம் வரைக்கும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் 200 கிராம் பூண்டு சொன்னேன்லங்க, அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு ஒரு கைக்கு மேலே கொஞ்சம் எச்சாவே போட்டிருக்கிறேன். வெள்ளை உளுந்து, குண்டு உளுந்து ஒரு கை போட்டிருக்கிறேன். இனி போடுற பொருளுங்க எல்லாமே ஒவ்வொரு கையை அப்படியே ஒவ்வொரு கையளவு பாருங்கள். இந்த கையளவு 2 கிலோ வெங்காயத்துக்கு இப்படி போட்டிருக்கிறேன். சோம்பு, வெந்தயம் எல்லாம் ஒரு கையளவு. மிளகு மட்டும் கொஞ்சம், மிளகு மட்டும், இது கடலப்பருப்பு, மிளகு மட்டும் ஒரு கைக்கு கொஞ்சம் கம்மியாக பாருங்கள், இவ்வளோ போட்டிருக்கிறேன். பெருங்காயத்தூள் தேவைப்படுறவங்க அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு போடலாம் மெயினாக.
விளக்கெண்ணெய் 200 மில்லி எடுத்து நான் ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நம்ம 200 மில்லி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். இப்போ நான் போட்டால் தாளிப்பு பொருளுகள் எல்லாமே போட்டு அந்த விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கிடணும். கலக்கி இதை வந்து இப்போ நான் வந்து சாயந்தரம் வரைக்கும் வெங்காயத்தை காய வச்சு இப்போ நான் இது கலக்கிட்டுருக்குறேங்களா, இதை வந்து வெடி வரைக்கும் நல்லா அமுத்தி மூடி வச்சிடணும். மூடி வச்சு மறுபடியும் காலையில் இது ஒவ்வொரு உருண்டை உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி ஒரு தட்டத்தில் வச்சு நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் நல்லா இது காயணும். இப்போ வந்து காலையிலிருந்து வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டது நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நாம் தாளிப்பு பொருளெல்லாம் போட்டு இப்படி கலக்கிட்டுருக்குறோம். இப்போ இதில் வந்து கருகாப்பந்தழை 2 கைப்பிடி போடணுங்க. நான் போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து நான் போடுவேங்க. இப்போ வாய்ஸ் பின்னாடி கொடுக்கறதுனால உங்களுக்கு நான் முதல்லையே சொல்லிடுறேன். இப்போ நம்ம போடுற தாளிப்பு பொருள்களில் கருகாப்பிலையும் 2 கைப்பிடி அளவு போட்டு கலக்கணும். நல்லா எல்லா பக்கம் நல்லா கலந்து வர்ற மாதிரி பெசரி விட்டு அமுத்தி வச்சு மூடி வச்சுக்கிறோம். ஒரு சம்படை போசி மாதிரி இருந்தால் அது மாதிரி அதில் கூட போட்டு அப்படியே டைட்டாக மூடி வச்சுக்கலாம். நான் தட்டத்துலேயே இப்போ இது பண்ணுறதுனால நான் இப்படியே மூடி வச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அது மாதிரி மூடிக்கலாம் நீங்களும். இப்போ நான் இதில் இட்லி போசி மூடி வச்சு தான் இப்படி மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், கருகாப்பந்தழை சொன்னேன்லங்க, இப்போ 2 கைப்பிடி அளவு அதை கட் பண்ணி வச்சு இதையும் நல்லா அதில் கலந்து வர்ற மாதிரி இதை வந்து நம்ம தாளிப்பு பொருளுக்கு போடையிலேயே கருகாப்பிலையும் போட்டு நல்லா கலக்கிடணும். கலக்கி அதுக்கப்புறம் மூடி வைக்கணும். மூடி வச்சோம்னா வெடி வரைக்கும் நல்லா ஊறி வரும். எப்போ இது பண்ணையில் கை சுத்தமாக இருக்கணும், கையில் ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இனி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காலையில் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், காலையில் இதை எடுத்து நாம் இதை வந்து ஒவ்வொரு உருண்டையும் உருட்டி உருட்டி காய வைக்கணும். இப்போ லேசாக விளக்கெண்ணெய் தெளித்து நல்லா பெசரிக்கலாம். இப்போ நைட்டே வந்து விளக்கெண்ணெயெல்லாம் ஊற்றி பெசரி வச்சதுனால நல்லா பேஸ்ட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அது நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு எல்லாம் இந்த வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பேஸ்ட்டு பதமாட்டம் நல்லா இருக்குது. இப்போ அதை வந்து நாம் உருண்டை பிடிச்சிக்கணும்.
லைட்டாக விளக்கெண்ணெய் வந்து இப்படி கையில் இப்படி தொடச்சி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி இதை பூரா உருண்டை பண்ணி பொழுது வரைக்கும், இன்றைக்கி பொழுது வரைக்கும் காயணும். இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் காய வைக்கலாங்க. இது எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சு இப்போ பாருங்கள், சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ உருண்டை சாயந்தரம் வரைக்கும் காஞ்சதை திருப்பி எடுத்து எல்லா உருண்டையும் இப்படி உடைக்கிறோம். உடச்சி உதுத்தி விட்டு மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா பெசரி அமுத்தி மூடி வச்சிடணும். பகல் பொழுதுக்கு நல்லா காய விட்டு அந்த உருண்டையை வந்து உடச்சி மறுபடியும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இதுலேயும் கலந்து வர்ற மாதிரி நல்லா பெசரி விட்டு மறுபடியும் அமுத்தி மூடி வச்சுக்கலாம். நல்லா நாம்பி பிசையணும். இந்த உருண்டை வந்து நம்மளுக்கு ஒரு வருஷத்து வரைக்கும் கெடாத நல்லா அப்படியே நாம் வச்சுருக்கிறத பொறுத்து தான், ஈரம் படாத நாம் யூஸ் பண்ணுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றி ஊற்றி இது பண்ணுறது அதுக்கு தான் கெட்டே போகாது. 2 வருஷம் இருந்தாலுமே கெடாது. இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ காலையில் வரைக்கும் மறுபடியும் மூடி வைக்கிறோம். இப்போ அடுத்த நாள் பாருங்கள், திருப்பி உருண்டை பிடிச்சி காய வைக்கலாம். இப்போ இப்படி இதே ஸ்டேஜில் தாங்க டெய்லி காலையிலேருந்து பொழுதுக்கு காயணும். சாயந்தரம் ஆனால் இப்படி உதுத்தி விட்டு இப்போ பாருங்கள், அடுத்த நாள் ஆக ஆக கொஞ்சம் சுண்டி சுண்டி வருது பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு உருண்டை அதிகமாக பெருசாக இருந்ததுமே இப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்குது. நல்லா உடச்சி விட்டு திருப்பியும் விளக்கெண்ணெய் ஊற்றி, நான் வந்து 300 மில்லி விளக்கெண்ணெய் வாங்கியிருந்தேங்க. 200 மில்லி இதில் ஊற்றியிருந்தேன். மறுபடியும் தேவைப்படையில் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொரு இது அப்படியே வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா கையில் அமுத்தி அமுத்தி பெசரி விட்டு மறுபடியும் அமுத்தி வச்சு மூடிக்கலாம். மூடி வச்சு காலையில் மறுபடியும் திருப்பி உருண்டை பிடிச்சி காய வைக்கலாம். இது மாதிரி 7 நாளைக்கு பண்ணுங்க. 7 நாளைக்கு பகல் பொழுது காயணும், நைட்டானால் உதுத்தி விட்டு மூடி வைக்கணும். இதே மாதிரி தான் 7 நாளைக்கு பண்ணணும். இப்போ பாருங்கள், அடுத்த நாளைக்கு மறுபடியும் எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயமெல்லாம் அதிகமாக இருந்தது இப்போ ரொம்ப கம்மியாயிருச்சு பாருங்கள். இப்போ பிடிக்கிற உருண்டையெல்லாம் கெட்டி கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
கெட்டி கெட்டியாக பிடிச்சி இந்த 7 நாளைக்கு இப்போ பாருங்கள், 7 நாள் நல்லா காலையிலையும் பொழுதும் நான் சொன்ன மாதிரியே ஊற்றி ஊற்றி விட்டு உருண்டை பிடிச்சி பிடிச்சி இப்போ 7 நாள் ஆன கடைசியில் இப்போ உருண்டை பாருங்க எப்படி இருக்குது. இனி இருக்கிற உருண்டைகளை அப்படியே கல் மாதிரி ஆயிருங்க. நம்ம டெய்லியுமே விளக்கெண்ணெயில் லைட்டாக அழுத்தி அழுத்தி கொடுத்தா போதும். இவ்வளோதாங்க. 7 நாள் கழித்து திருப்பி 7 நாள் சும்மா காய வச்சா போதும். இது எல்லா குழம்புகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். குழம்பு எல்லாம் வச்சு முடிச்ச கடைசியில் எண்ணெய் ஊற்றி இந்த உருண்டையை கொஞ்சம் பிச்சு போட்டு தாளித்து போட்டால் போதுங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வருஷத்து வரைக்கும் பத்திரமா வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.